இது ரொம்ப ஸ்ட்ரைட்டா ஹெச் அப்படியே சொல்லிடுங்க. ஏன்னா ஆன்சர் அவங்களே கொடுத்துட்டாங்க ஹெச்னு.
How many people are going to be there?
H படிக்கணும்.
I haven't decided yet.
Okay.
I haven't decided. இந்த ஹெச் ஒரு வாட்டி யூஸ் பண்ணா திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. Hi Sara, are you going to Grace party டுமாரோன்னு Bhuvaneswari கேட்குறப்ப நீங்க I haven't decided யெட்னு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் நீங்க வந்து ஓ நீங்க பேசுங்க புவனேஸ்வரி, சொல்லிடுங்க.
Okay.
Hi Sarah, are you going to Grace party tomorrow?
I haven't decided yet.
Oh, come on, it will be fun.
How many people are going to be there?
I'm driving and
எப்படி அது வருமா? அது வருமா? அது வருமா? யார் வேணாலும் ஆன்சர், யாராவது ஒரு ஐடியா வச்சிருக்கீங்களா யாராவது?
Sir, D வருமாங்க sir. Oh, okay then. How are you getting there?
அதுதான் வரும், அதுதான் வரும். ஏன்னா ஃபன் சொன்னதுக்கு அப்புறம் oh okay then how are you getting தேர்ங்கிறது தான் வரும். டியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்ப ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டென்டேட்டிவா ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுங்க. சொல்லிட்டு நம்ம கொண்டு வரலாம். அபிராமி மேம் டி சொல்லுங்க. Oh okay then how are you getting there? நீங்க கண்டினியூ பண்ணுங்க. How are you getting தேர்னு வருது. அதான் கீவேர்டு. ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. 16D. Bhuvaneswari keep going.
I'm driving and there's still space in my car.
Abirami ma'am என்ன ஏன் லேட் ஆகுது?
Again, question, please.
இப்ப பாருங்க, இப்ப நான் try
Sir, E, great, I will go with you. Then what about your present?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப தெளிவா சொன்னாங்க பாருங்க, ஸ்டில் ஸ்பேஸ் இன் my கார்னு ஃபன்னாவும் இருக்கும், நானும் அழைச்சிட்டு போறேங்கிறாப்ல. Great, I will go with you. Then what about a present வருது. What about அந்த பிரசன்ட் தான் லிங்க் பண்றாங்க பாருங்க. I have bought one, நான் ஒரு பிரசன்ட் சொல்லுங்க.
I have bought one. We can say it's from both of us.
Very good, very good. இப்ப சொல்லுங்க அபிராமி மேம், 18 டஃப்.
Thanks, I will give some money for that and I will get a car.
அது ஓகேவா இருக்குமா சுமதி மேம்? அது ஓகேவா இருக்குமா?
எக்ஸாக்டா இருக்க மாதிரி தெரியல சார் அது. ஓ, எனக்கு வந்து
Sir, F வருமா?
எக்ஸ் அது ஒரு
Sir, B, that's fine. You know the way to my house, don't you? அது கூட தெரியல.
அப்படின்னு சொன்னா அப்புறம் இப்ப எப்படி?
இல்ல சார், இல்ல சார், அது வராது.
அது என்ன, இப்ப அவங்க வந்து ரெண்டு பேரும் குடுக்கலான்னுங்கிறாங்க. அதுக்கு
Don't have.
ஆமா.
சொல்றதுனாலதான், வேற ஏதோ சொல்றதுனாலதான் I will write my name on இட்டுங்கிறாங்க. அவங்க பேர் மட்டும்தான், ஒரு பொண்ணு பேர் மட்டும்தான் எழுத போறாங்க. சாரா பேர் மட்டும்தான் இல்லையா? அலிஸ் பேர் மட்டும்தான் எழுத போறாங்க. நம்பர் 19 இது பாருங்க. 19 பார்த்துட்டு சொல்லுங்க. 19 20 ஃபிக்ஸ் பண்ணுங்க. 19 ஃபிக்ஸ் பண்ணுங்க.
Sir, 19.
அப்கோர்ஸ்ங்கிறாங்க, அப்கோர்ஸ்ங்கிறாங்க.
That's fine.
Sir, it's quite an expensive.
அப்புறம் அது வருமா? அது யோசிச்சு பாத்தீங்களா? அது வருமா?
இதுல எதுவுமே எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியலங்க sir.
Sir, that's fine. You know the way to my home.
fix பண்ணுங்க. 19 20 fix பண்ணுங்க. 19 வாங்க.
19 being, sir.
You know the way to my house, don't you? Of course. By the way, I can't stay too late at the party. 20 ரொம்ப ஈஸி. 20 என்னங்க?
No problem. I have to work the next day.
Super, me too. நானும் ஒர்க் பண்றேங்கிறாங்க. ஸோ இப்போ ப்ராப்ளம் இருக்கிறது 18 தான். கிரேட்னு சொல்றாங்க இல்லையா? Great, I will write my name on it. சில இப்ப பாருங்க, it is quite an expensive ஒன்று தான் வரும், வேற எதுவும் வராது. ஏன் தெரியுங்களா? அந்த ஜி பத்தி அவங்க கவலை இல்லை அவங்களுக்கு. அவங்க வந்து ப்ரெசன்ட் கொடுக்கறது வந்து தனியால தான் கொடுக்க போறாங்க. எஃப் தான் வரும், ஜி வராது. ஏன்னாக்கா ஜி இல்லாம இருந்துக்கலாம், ஆனா எஃப் இல்லாம இங்க இருக்க முடியாது. ஏதோ ஒன்று கனெக்ட் பண்ணணும் இல்லையா? இப்ப பாருங்க, I will give some money for that and I will get a கார்டுங்கிறது சம்மந்தமே இல்லாம இருக்குது. இந்த பிரசன்ட்டை பத்தியே அவங்க பேசல. இப்ப போத் ஆஃப் அஸ்ன்னு சொல்றாப்புல, it is quite an expensive one அப்படிங்கிறப்ப சரி, என் பேரை நான் எழுதிக்கிறேன், எக்ஸ்பென்சிவ்ங்கிற நான் என் பேரை எழுதிக்கிறேன், நான் வந்து பிக் பண்ணிக்கிறேன். ஸோ அலைஸ்க்கு வந்து பெரிய கவலை இல்லை, ப்ரெசண்ட்டை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. ஒரே ஒரு ஆள் பேர் தான் எழுத போறாங்க. ஏன்னா அது எக்ஸ்பென்சிவா இருக்கு. எக்ஸ்பென்சிவா இல்லைன்னா ரெண்டு பேர் பேரை எழுதிருக்கலாம். எக்ஸ்பென்சிவா இருக்கிறதுனால இருக்கு. ஸோ ஜி வராது, எஃப் வரும். சுமதி மேம் கன்வின்ஸ் ஆயிட்டீங்களா?
Yes sir, yes sir.
நீங்க இருக்கிறதுல பெஸ்ட் ஆன்சர் தான் நீங்க பிடிக்கணும்.
நான் சொன்னேன், ஆனா நீங்க ரைட்டுன்னு சொல்லல, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கு, அப்படியே சைலண்ட் ஆயிட்டு.
அது வந்து அது கேட்டது வந்து நீங்க ஜி எந்த அளவு அனலைஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல, அதுக்காக நான் அப்படி கட் பண்ணேன். It is quite Bhuvaneswari ma'am, Abirami, இப்ப மேம் நீங்க ரெண்டு பேருமே இப்ப பேசுறீங்க.
Okay okay.
இது ஃபுல்லாவே ஒரு கான்வர்சேஷனை கொண்டு வாங்க பார்க்கலாம்.
Hi Sarah, are you going to Grace party tomorrow?
இல்ல, அவங்க அபிராமி மேம் இங்க இல்ல, இதுலயே இல்ல லைன்ல.
Sir, I haven't decided yet.
Oh, come on, it will be fun.
D சொல்லுங்க.
ஏன் கஷ்டமா இருக்குதா? கஷ்டமா இருக்குதா?
No problem.
இல்ல, அது வராது, அது வராது.
That is
D D answer.
E.
okay.
உங்களுக்கு
Okay. How are you getting there?
How are you getting there?
I'm driving and there's still space in my car.
Great, I will go with you then. What about your present?
Great, I'll go with you then. What about a present?
I have bought one. We can say it's from both of us.
It's quite expensive. It's quite an expensive one.
Great.
Great. I will write my name on it. Shall I pick you up at 7 o'clock?
Okay, then.
இல்லையே, எங்கேயோ.
Fine, you know the way my house, don't
That's fine, that's fine, that's fine.
Fine. You know the way to my house, don't you?
Of course. By the way, I can't stay too late at the party.
No problem. I have to work. I have to work the next day anyway.
Me too.
Me too. அவ்வளவுதாங்க. இப்ப என்னன்னா, இதுல வந்து என்ன நீங்க பார்க்கணும்னா, don't you அந்த டேக் கொஸ்டின்ல இருந்து இது ஒண்ணுமே ஒண்ணுமே நீங்க பார்க்கலாம். ஓ, ரொம்ப இன்ஃபார்மலா பேசுறது, it's quite an expensive ஒன்னு சொல்றது. இப்ப அந்த கல்ச்சர்ல வந்து பாருங்க, இமீடியட்டா கிரேட்னு சொல்லிட்டு என் பேர் நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. அந்த ஆட்டிடியூடு இது, அந்த இது நீங்க இந்த லாங்குவேஜை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ட்ரெடிஷன்ல இருந்து வர்றாங்க அப்படின்னு. ஸோ இது ஒவ்வொரு இதுவுமே இங்க உள்ள கன்ட்ராக்ஷன், இங்க உள்ள எக்ஸ்கிளமேட்டரி வேர்ட்ஸ், இது எல்லாமே நீங்க பார்க்கலாம். ஒரு இந்த கான்வர்சேஷன்ல எல்லாமே வந்துடும் அதுல. Look at this. இது கொஞ்சம் ஹார்டா இருந்தது, I understand. Next one is going to be easy. டெஃபினட்டா ஈஸியா தான் இருக்கும் நெக்ஸ்ட் ஒன்னு. Don't worry. All right, here you go. இது பண்ணலாமா? Can we do this? இந்த கான்வர்சேஷனை கம்ப்ளீட் பண்ணும். யார் வந்து ஆன்சர் யார் எடுத்துக்கிறா? ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாமே. யாரும் ஆன்சர் பண்ணாதவங்க ட்ரை பண்ணலாமே. டைம் எடுத்துட்டு பண்ணலாம், தப்பு இல்லை.
ரெண்டே ரெண்டு தான் ரெடண்டண்டா இருக்கும், எக்ஸ்ட்ராவா இருக்கும். பாக்கி எல்லாமே ஓகே தான்.
Sir, I will try, sir.
S, நீங்க ஆன்சர் பண்றீங்களா Sumathi ma'am?
Yes sir.
Question யாரு கேக்குறீங்க?
நான் கேக்குறேன் sir.
Very good, very good. யாரு, கவிதா மேமா?
ஆமா sir.
Very good, very good. ஒரு 2-3 மினிட்ஸ் எடுத்துங்க. எல்லாருமே அதை கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஆன்சர் வச்சுக்கோங்க. நீங்க அதை ரீட் பண்ணணும், ஆன்சர் எழுதணும்.
Sir, last one அந்த 15 வந்து சரியா தெரிய மாட்டேங்குது சார்.
15 தெரியலையா?
15க்கு ஆன்சர் வந்து ஏ பி மட்டும் ஆப்ஷன் தெரியுது சார் அதுக்கு.
ஓகே, இல்ல 15 வேணாம், நான் அது லெஃப்ட் பார்க்க வேணாம், ரைட் தான் பார்க்கணும்.
ஓகே சார், நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் sir.
Oh okay okay.
Okay, one second sir, one second.
But screen தெரியல.
All right.
I will try, sir.
Go for it.